W W E பொறுத்த வரைக்கும் W W இருக்கிற ரெஸ்லர்ஸில் யார் மிகப்பெரிய ரெஸ்லர்ஸாக வரணும், யார் W W சாம்பியன்ஸாக மாறணும், இதையெல்லாம் W W content team தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் W W wrestlers ரொம்பவே ஃபேன் ஃபேவரட்டாக இருந்து W W இந்த கண்டென்ட் டீமோட சம்மதம் இல்லாமையே ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமாயிருவாங்க. உதாரணமாக பார்த்தோன்னா Kofi Kingston, Zack Ryder, L A Knight இவங்க எல்லாருமே ரொம்பவே இயற்கையாக ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமானாங்க. இந்த மாதிரி ஒரு ரெஸ்லர் நேச்சுரலா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கும் போது கண்டிப்பா ரசிகர்கள் அவங்க அடுத்து W W டைட்டில வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போதான் அந்த குறிப்பிட்ட ரெஸ்லருக்கும் W W content writing டீமுக்குமான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். காரணம், சில சமயத்துல W W content writing team அந்த ஒரு ரெஸ்லர் W W டைட்டில வின் பண்றதை விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதிகமான ரசிகர்களை சம்பாதிச்சு மிக பிரபலமா மாறினதுக்கு அப்புறமாவோ W W content writing டீமால புறக்கணிக்கப்பட்டு W W மிக மோசமான பின்னடைவுகளை சந்திச்ச ரொம்பவே சூப்பரான W W பத்து ரெஸ்லர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். W W ரொம்பவே நேச்சுரலா ரசிகர்கள் மத்தியில பிரபலமான ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது மறுக்க முடியாம சாக் ரைடர் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு டைம்ல W W தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு சாக் ரைடரை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம W W ரெஸ்லர்ஸ்லயே முதல் முறையா ஆன்லைன் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணி பிரபலமான ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் சாக் ரைடர் தான். சாக் ரைடர் ட்விட்டர், யூடியூப் மாதிரியான சோசியல் மீடியாஸ் மூலமா அவரோட பாப்புலாரிட்டி அவரே தேடிக்கிட்டாரு. ஸோ அவர் அவரோட சோசியல் மீடியாஸ்ல வீடியோ போட்டுட்டு W W ரிங்குக்குள்ள வந்து நிற்கும் போது ரசிகர்கள் எல்லாரும் சாக் ரைடரோட பெயரை பயங்கரமா சான் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சான்ஸை எல்லாம் கவனிச்சிருந்தாலும் வின்ஸ் மெக்மேனுக்கு சாக் ரைடர் சோசியல் மீடியால இவ்வளவு பிரபலமா இருக்கிறார் அப்படிங்கிற க்ளூவே இல்லாம இருந்துச்சு. ஸோ ஒரு சில மாதங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் சாக் ரைடரோட பெயரை கத்துறத வின்ஸ் மெக்மேன் பயங்கரமா இக்னோர் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சாக் ரைடரோட பாப்புலாரிட்டியை புரிஞ்சுக்கிட்ட W W E அந்த வருஷத்தோட டிஎல்சி பேப்பர் வியூல சாக் ரைடரை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனா மாத்துறாங்க. ஆனா அதுக்கப்புறமா சாக் ரைடரை வச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான ஐடியா இல்லாத இவங்க ஃபேன்ஸோட ஃபேவரட்டா கூட இல்லாத ஜாக் ஸ்வாகர் கிட்ட சாக் ரைடரை தோக்க வச்சாங்க. டபிள்யூ டபிள்யூக்கு பர்சனலா சாக் ரைடரை பிடிக்கல. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜான்சினாவும் கேனும் பண்ணிட்டு இருந்த ஸ்டோரி லைன்ல ஒரு சைடு கேரக்டரா கொண்டு போய் சாக் ரைடரை விட்டாங்க. அப்புறமா பேக் ஸ்டேஜ்ல டபிள்யூ டபிள்யூ பிளே ஸ்டேஷன் விளையாடுறது இந்த மாதிரியான ரொம்ப மோசமான கிமிக்ஸையும் ஸ்டோரி லைன்ஸையும் கொடுத்து கடைசி வரைக்கும் சாக் ரைடர் டபிள்யூ டபிள்யூல பெரிய ஆளா ஆகாதபடிக்கு டபிள்யூ டபிள்யூ பண்ணுனாங்க. அடுத்த ரெஸ்லரை பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி சீக்கிரமாக பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Brock Lesnar is one of the most protected superstars in W W E history. This means that W W E
குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஈஸியாக படிக்கிறதுக்கான ஒரு லேர்னிங் பில்லோ தான் இது. இந்த பில்லோவில் alphabets, numbers, colours, fruits, vegetables, animals மாதிரியான குழந்தைங்க ஈஸியாக படிக்கிற மாதிரியான பதினாலு யூனிக் பேஜஸை கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடிக்கிட்டே ஜாலியாக இதை பார்த்து அவங்களால லேர்ன் பண்ணிக்கவும் முடியும். இந்த பில்லோவை இவங்க ஹை குவாலிட்டியான வாஷபிள் கிளாத்ஸில் பண்ணியிருக்கிறதுனால அழுக்காச்சுனாலும் இதை ஈஸியாக வாஷ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பில்லோவை இவங்க கேஷ் ஆன் டெலிவரியில தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்லோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி ப்ராடக்டை செக் பண்ணி பாருங்க.
டபிள்யூடபிள்யூல Wade Barrett bad news Barrett அப்படிங்கிற ஒரு கிமிக்கை பண்ணி நேச்சுரலாக ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் பாப்புலர் ஆனாரு. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஒரு பேட் நியூஸ் பேரட் அப்படிங்கிற கிமிக்கை வின்ஸ் மெக்மேன் உருவாக்குன டைம்ல அவரோட மைண்ட்ல அவர் இந்த கிமிக்கை பண்றது மூலமா ரசிகர்கள் வேட் பேரட்டை வெறுக்கிற மாதிரி மாறும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அது நடக்காம ரசிகர்கள் எல்லாரும் வேற லெவல்ல வேட் பேரட்டுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது பொறுக்காத வின்ஸ் மெக்மேன் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த ஒரு கிமிக்கை அப்படியே அங்க டிராப் பண்ணிட்டு வேட் பேரட்டை திரும்பவும் ஒரு ஹீல் ரெஸ்லரா டபிள்யூ டபிள்யூல காமிக்க ஆரம்பிச்சாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்கு பிடிக்கல. அப்புறமா வேட் பேரட்டாலையும் பெரிய அளவுல டபிள்யூ டபிள்யூல வர முடியல. வின்ஸ் மெக்மேன் கண்டிப்பா டபிள்யூ டபிள்யூல நிறைய லெஜெண்டரி ரெஸ்லர்ஸை உருவாக்கி இருக்காரு. அதே டைம்ல பல ரெஸ்லர்ஸோட சூப்பரான கரியர்ஸை மொத்தமா சாகடிக்கவும் செஞ்சிருக்காரு. இப்போ ரீசெண்டா டபிள்யூ டபிள்யூல நேச்சுரலா ரசிகர்களோட மிகப்பெரிய ஃபேன் ஃபேவரட்டா மாறி இருக்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது எல்ஏ நைட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஆரம்ப கட்டத்துல இருந்தே இவர் ரசிகர்களோட மிகப்பெரிய ஃபேன் ஃபேவரட்டா மாறிட்டாரு. சோசியல் மீடியாஸ்ல பல ரசிகர்கள் எல்ஏ நைட் வேர்ல்டு சாம்பியனா மாறணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் டபிள்யூ டபிள்யூ அதுக்கான மூவை எடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெசல்மேனியால கூட இவருக்கான மேட்சை டபிள்யூ டபிள்யூ வைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட மணி இந்த பேங்க் வின்னராகவும் டபிள்யூ டபிள்யூ இவரை மாத்தல. இந்த வருஷத்தோட மணி இந்த பேங்கையும் இவர் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறது டவுட் தான். ஓவராலா இவரும் பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல புறக்கணிக்கப்பட்ட ரெஸ்லர்ஸோட லிஸ்ட்ல வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே டபிள்யூ டபிள்யூல டாப் சிக்லர் எந்த அளவு ஒரு அண்டர் ரேட்டடான ரெஸ்லர் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு டைம்ல டாப் சிக்லர் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது அவருக்கான ஃபேன்ஸோட ரியாக்ஷன் வேற லெவல்ல இருந்துச்சு. என்னதான் டாப் சிக்லர் ஒரு ஹீலா இருந்தாலும் ரசிகர்கள் ஒரு சைட்ல வர பயங்கரமா விரும்பிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வேர்ல்டு டைட்டில வின் பண்ண டைம்ல அவருக்கான ஆவேசம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல டாப் சிக்லருக்கு தலையில ஒரு கன்கஷன் ஏற்பட்டுச்சு. ஸோ ஸோ இதுதான்டா கரெக்டான டைம் அப்படின்னு வின்ஸ் மெக்மேன் என்ன பண்ணார் அப்படின்னா டாப் சிக்லரோட வேர்ல்டு டைட்டில் எடுத்து ஆல்பர்டோ டெல்ரியோ மாதிரியான ஒரு ரெஸ்லர் கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இவங்க டாப் சிக்லரை தொடர்ந்து மிட்கார்ட் ரெஸ்லராகவும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியனாகவும் வச்சு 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 கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. டபிள்யூ டபிள்யூல புறக்கணிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய டேலண்டான ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது மறுக்க முடியாம டாப் சிக்லர் தான். டபிள்யூ டபிள்யூ எவ்வளவுதான் ஒரு ரெஸ்லர் வளர விடாம தடுக்க ட்ரை பண்ணாலும் ஃபேன்ஸ் அந்த ரெஸ்லருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ரெஸ்லர் பிரேக் த்ரூ பண்ணி டபிள்யூ டபிள்யூ டைட்டில வின் பண்ணுவாரு. அதுவும் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்ல போய் வின் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது டேனியல் பிரையன் தான். டேனியல் பிரையனோட டபிள்யூ டபிள்யூ கரியரே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்துல டேனியல் பிரையன் டபிள்யூ டபிள்யூல ஒரு ரூக்கியா அறிமுகமாகிறாரு. அந்த டைம்ல இருந்தே ரசிகர்களோட சப்போர்ட் டேனியல் பிரையனுக்கு வேற லெவல்ல கிடைச்சது. ஆனா வின்ஸ் மெக்மேன் பாத்தீங்கன்னா டேனியல் பிரையனை கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாரு. டேனியல் பிரையன் வேர்ல்டு டைட்டில வின் பண்றதை அவர் விரும்பவே இல்லை. அதுக்காக அவர் நிறைய விஷயங்களை பண்ணாரு. முக்கியமா ரெசல்மேனியா இருபத்தி எட்டுல டேனியல் பிரையனோட வேர்ல்டு டைட்டில சேமஸ் கிட்ட அவர் இருபத்தெட்டு பதினெட்டு செகண்ட்ல தோக்குற மாதிரி பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமா டேனியல் பிரையன் வேர்ல்டு டைட்டில் பிக்சர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை கொண்டு போய் கேன் கூட டேக் டீம் டைட்டில்ஸ்க்கான ஸ்டோரி லைன்ல போட்டாரு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. காரணம், அந்த டைம்ல ரசிகர்களுக்கு டேனியல் பிரையனை இன்னும் அதிகமா பிடிக்க ஆரம்பிச்சது. கேனும் டேனியல் பிரையனும் சேர்ந்து ரொம்பவே ஃபன்னியான செக்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஃபைனலா வின்ஸ் மெக்மேன் சரி போனா போட்டுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல டேனியல் பிரையன் ஜான்சினாவை தோக்கடிச்சு டபிள்யூ டபிள்யூ டைட்டில் வின் பண்ற மாதிரி பண்ணிருப்பாரு. ஆனா அன்னைக்கு அந்த மேட்ச் முடிஞ்சதுமே பாத்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் மணி இந்த பேங்கை கேஷ் இன் பண்ணி டேனியல் பிரையனோட டைட்டில் எடுத்துட்டு போயிருவாரு. இதுக்கு அப்புறமாவும் டபிள்யூ டபிள்யூ மெதுவா டேனியல் பிரையனை வேர்ல்டு டைட்டில் வின் பண்றாத மாதிரி காமிக்க ஆரம்பிச்சாங்க. முக்கியமா ரெசல்மேனியா முப்பதுல டபிள்யூ டபிள்யூ ஆரம்பத்துல பேட்டிஸ்டா வர்சஸ் ராண்டி ஓட்டனுக்கான வேர்ல்டு டைட்டில் மேட்சை புக் பண்ணி அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா சிஎம் பங்க் டபிள்யூ டபிள்யூ இருந்து வெளியே போனதுனாலையும் அந்த மெயின் ஈவென்ட் மேல டபிள்யூ டபிள்யூ ரசிகர்களுக்கு ஆசை இல்லாததும் டேனியல் பிரையன் தான் அவங்களோட காய் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி டேனியல் பிரையனுக்கு எஸ் எஸ்னு பயங்கரமா சேன் பண்ணதையும் கவனிச்ச டபிள்யூ டபிள்யூ வேற வழி இல்லாம ரெசல்மேனியா முப்பதுல டேனியல் பிரையனை அவங்களோட வேர்ல்டு சாம்பியனா மாத்துனாங்க. ரசிகர்களோட விடாத சப்போர்ட்னால மட்டும்தான் டேனியல் பிரையன் டபிள்யூ டபிள்யூல ரெசல்மேனியால மெயின் ஈவென்ட் பண்ண முடிஞ்சிருக்குது.